அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தோம்னா அது வந்து என்னென்ன மாற்றலாம் அப்படின்னு நமக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து யாராவது அக்கௌண்ட் நம்பர் தப்பாக கொடுத்துருந்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை ஐஎஃப்சி கோட் நீங்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் ஐஎஃப்சி கோடு நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ வேறு பேங்க் டீட்டெயில், இப்போ S B I, central bank, union bank இந்த மாதிரி பேங்க் டீட்டெயில் கொடுத்துருக்கீங்க. இல்லை என்னோடய பேங்க் டீட்டெயில் வேறு மாற்றணும் அப்படின்னாலும் மாற்றிக்கலாம். ஒரு சிலர் வந்து பேன் கார்டு நம்பர் தப்பாக கொடுத்துருப்பீங்க. அந்த பேன் கார்டு நம்பரையும் நீங்கள் வந்து மாற்றி கொடுத்துக்கலாம். இல்லை இப்போ எனக்கு என்னோடய ஹஸ்பண்டோட பேன் கார்டு கொடுத்துருக்கேன், என்னோடய பேன் கார்டு நம்பர் கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக கொடுத்தவங்க எதுவுமே பண்ண வேணாம். எனக்கு இதில் மிஸ்டேக் இருக்குது, நான் வேறு மாற்றணும், வேறு மாற்றிக்கிறதா இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம். எனக்கு இதில் எல்லாம் பர்ஃபெக்டாக நான் கரெக்ட் கரெக்டாக கொடுத்து வச்சுருக்கேன், எனக்கு எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறவங்க இது எதுவுமே பண்ண தேவையில்லை. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்க மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி பேன் கார்டு நம்பர் தப்பாக கொடுத்துருக்கவங்க, பேன் கார்டு அப்லோட் பண்ணாதவங்க, அதாவது பேன் கார்டு நம்பர் உள்ளே டைப் பண்ணி வைக்காதவங்க இந்த மூணு நாளைக்குள்ளார இருபத்தஞ்சாந்தேதி லாஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளார பேன் கார்டு நம்பரை வந்து அங்கே டைப் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப முக்கியம் பேன் கார்டு நம்பரு. அதாவது பேன் கார்டு நம்பர் வந்து ரொம்ப முக்கியம். அந்த பேன் கார்டு நம்பரை அதில் கொடுத்து வச்சுருங்க. Thank you for வாட்சிங்.